கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே நம்மை சந்திக்க செய்த தயவுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் என்னவென்றால், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அந்த நாட்களிலே கர்த்தருடைய தூதனானவர் வந்து கிதியோனை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை தான் இது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல சொல்லப்படுகிற வசனத்தை பார்க்கும்போது இந்த கிதியோன் நிற்கிற சூழ்நிலை எப்படின்னு பார்த்தா, ஜனங்கள் தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் போகிற பொழுது கர்த்தர் ஒவ்வொரு முறையும் அவர்களை தண்டிக்கும்படியாக யாராவது ஒருவருடைய கைகளிலே, யாராவது ஒருவருடைய ஆட்சியின் கீழாக அவர்களை கொண்டு வருவார். இதை நம்ம நியாயாதிபதிகளில் பார்க்கிறோம். ஒன்று மீதியானியரின் கைகளில் கொடுப்பார், அல்லது பெலிஸ்தர்களினுடைய கைகளில் யாராவது ஒருவருடைய கைகளில் கொடுத்து அவர்கள் தேவனை விட்டு தூரமாய் போகும் பொழுது அவர்களை சிட்சிக்கும்படியாக தேவன் சில பாதைகளை அனுமதிப்பார். இங்கே நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் வாசித்து பார்த்தீர்களானால் ஒரு குறுகிய காலம் ஒவ்வொருவருக்காக அவர் நியமித்து கொடுப்பார். அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலைமையில, ஒரு அடிமையாக்கப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமையில தான் கிதியோனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். இப்ப இந்த வார்த்தையை பார்த்து நம்ம நம்ம கிட்ட ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவாருனால் நம்முடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? நம்மளை பார்த்து ஒருத்தர் பராக்கிரமசாலியே கர்த்தர் உன் கூட இருக்கிறார் அப்படின்னா, ஐயா நான் பராக்கிரமசாலியா இருந்திருந்தேன்னா நான் ஏன் இந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படிதானே நம்ம கேட்போம். அதே மாதிரி தான் கிதியோன் இந்த இடத்துல கேட்கிற ஒரு வார்த்தையை பாருங்க. அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். இப்ப இந்த இடத்துல கிதியோனுடைய கதறல் என்ன அப்படின்னா, பராக்கிரமசாலின்னு என்னை பார்த்து சொல்றீங்க, நான் பராக்கிரமசாலியா இருந்தா ஏன் இந்த ஜனங்களுக்கு நான் அடிமையாக இருக்க வேண்டும், எங்களை தேவன் விடுதலையாக்கி இருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கிதியோன் சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாள்ல நம்மளும் அப்படித்தானே. நிறைய நேரங்கள்ல கர்த்தர் உன்னோடனே கூட இருக்கிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, நிறைய நேரங்கள்ல நமக்கு வரக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தர் என் கூட இருந்திருந்தால் எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரணும், ஏன் எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு போராட்டம் வரணும், இந்த மாதிரி உபத்திரவம், இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைக்குள்ள நான் ஏன் போகணும் அப்படின்னு தான் நான் நம்ம நிறைய நேரங்கள்ல நினைப்போம். ஆனா ஒரே ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையுமே போராட்டங்கள் வந்தா ஆண்டவர் என்னோடு கூட இல்லை, இக்கட்டான சூழ்நிலை வரும்போது ஆண்டவர் என்னோடு கூட இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துடுறோம். ஆனா அதுவே வந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலை, ஒரு நன்மையான காரியம் நடக்கும்போது ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு வாய்க்க செய்திருக்கிறார், ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் கொடுத்திருக்கிறாருன்னு நம்ம சாட்சி சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு இயல்பான ஒரு நிலைமையாகவே மாறி. ஆனா நீங்க நல்லா புரியணும் அப்படின்னா, வேதத்தின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, எந்தெந்த இடங்களிலெல்லாம் போராட்டம் நமக்கு வருகிறதோ, எந்தெந்த இக்கட்டான சூழ்நிலைகள் நமக்கு உண்டாக்கப்படுகிறதோ, அவைகள் எல்லாவற்றிலேயும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லாருமே ஒரு பிரச்சனையை கடந்து வருவது கிடையாது. எல்லாருமே ஒரு போராட்டத்தை, சூழ்நிலைமையில ஒரு பிரச்சனையோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது எல்லாருமே அதை கடந்து வந்து விடுவது கிடையாது. ஒரு சில மனிதர்கள் பார்க்கிறோம், ஒரு தோல்வியை பார்த்த உடனே அடுத்த நிமிஷமே நான் மரித்து போய்விட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற கூட்டம் இன்றைக்கு இருக்கிற காலத்துல ஒரு சகஜமான ஒண்ணா மாறிடுச்சு. நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தோல்வியை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது எத்தனை பேர் இந்த பிரச்சனை தாங்க முடியாமல் தன் உயிரை மாய்த்து கொண்டவர்கள் அநேகர் உண்டு. கடன் பிரச்சனை தாங்க முடியாம எத்தனையோ பேர் மரித்திருக்கிறாங்க. சூசைட் பண்ணி இறந்து போனவர்கள் நிறைய பேர். ஆனா எவ்வளவு பாரங்கள் வந்தாலும் சரி, எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்களும் நானும் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில போராட்டங்கள் இல்லாமல் இல்லை. ஆனா நம்ம நிக்கிறோம்னா, இந்த போராட்டத்தை தாங்கியே நம்ம நிக்கிறோம் அப்படின்னா அது தேவன் நம்மோடு கூட இருப்பதினால் மாத்திரமே. ஏன்னா நம்மள மாதிரி இதே போராட்டத்துல வந்த எத்தனையோ பேர் தன் உயிரை மாய்த்து கொண்ட சூழ்நிலைமைகளை நம்ம எத்தனையோ நியூஸஸ்ல பாக்குறோம், எத்தனையோ காரியங்கள் இருக்கு. ஆனா நம்ம நினைப்புறது என்ன அப்படின்னா, இக்கட்டான சூழ்நிலை வந்துட்டுன்னா கர்த்தர் என் கூட இல்லை, ஒரு ஆசீர்வாதமான சூழ்நிலை, உயர்வுக்கு மேல உயர்வு, நன்மைக்கு மேல நன்மை நமக்கு கிடைக்கும் போது நம்மளே ஆட்டோமேட்டிக்கா என்ன நினைச்சிடறோம் அப்படின்னா, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், இல்ல அப்படின்னா ஆண்டவர் நம்மோடு கூட இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நாமளே வந்துடுறோம். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தெளிவா சொல்லுகிறார், நீ இத்தனை சூழ்நிலைகளை கடந்து வந்தாயே, உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட போராட்டத்துக்கோ இல்ல பிரச்சனைக்கோ அளவே கிடையாது. இவ்வளவு போராட்டங்கள் மத்தியிலேயும் இன்னைக்கு நீங்க ஜீவனோடு இருக்கிறதே ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால மட்டும்தான். அது ஆண்டவருடைய சுத்த கிருபை. ஏன்னா எத்தனையோ பேர் உங்களை மாதிரி போராட்டத்துல நின்ன எத்தனையோ பேர் இன்னைக்கு பூமியில இல்லை. ஆனா இத்தனை போராட்டத்துக்கு பிறகும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை வைத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆண்டவர் உங்களோடு கூட இல்லாவிட்டா இந்த சூழ்நிலையை நீங்க மேற்கொண்டு இருக்க முடியாது, இந்த போராட்டத்தை நீங்க கடந்து போயிருக்க முடியாது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்க மேற்கொண்டு இருக்க முடியாது. இதை நீங்க சகிச்சு மேல வந்தீங்க அப்படின்னா அது தேவனுடைய கிருபை, கர்த்தர் உங்களோடு கூட இருந்ததினால் மாத்திரமே. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நிறைய நேரங்களில் நீங்க நினைக்கிறீங்க ஆண்டவர் என் கூட இருந்திருந்தார்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது, இல்லை. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு சொல்லுகிறார், இத்தனை போராட்டங்கள் மத்தியிலேயும் நீங்க நிக்கிறீங்கன்னா அது ஆண்டவருடைய கிருபை. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலி தான் நீங்க. நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது, நல்லா ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்க. இத்தனை சூழ்நிலைகளை, இத்தனை போராட்டத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து வந்தீங்க பாத்தீங்களா? அதை தாங்க முடியாம எத்தனையோ பேர் தன் உயிரை மாய்த்து கொண்டவர்கள் அநேகர் உண்டு. அந்த பிரச்சனையை தாங்க முடியாம இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த சூழ்நிலைகளையும் உங்களுக்கு வந்த போராட்டத்தை எல்லாத்தையும் நீங்க கடந்து வந்ததுனால ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடனே இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனால நீங்க பராக்கிரமசாலியா இருந்து இத்தனை போராட்டத்தை, இத்தனை பிரச்சனைகளையும், இத்தனை சூழ்நிலைகளையும் தாண்டி இன்றைக்கு ஆண்டவருக்குள்ளாக நிற்கிறீர்கள். இதுதான் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஒரு மகா பெரிய கிருபை. ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம கூட கர்த்தர் இருந்திருந்தாருன்னா இந்த போராட்டம்லாம் வந்திருக்காதுல்ல. நல்லா தெரிஞ்சுக்கணும், போராட்டம் வராமல் இருப்பதற்கு கர்த்தர் கூட இருக்க வேண்டும் என்பது கிடையாது. ஏன்னா எப்பயுமே ஒரு பலவீனத்துல நம்மோடு கூட ஒருத்தர் இருக்கணும். ஆனா நல்லா இருக்கும்போது எல்லா காரியத்தையும் நம்மளே பார்த்து கொள்வோம். ஆனா நமக்கு ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது, நமக்கு ஒரு பலவீனம் வரும்போது கூட அப்பதான் நம்ம வந்து ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆளை தேடுவோம். இதுதான் நமக்கான ஒரு வழக்கம். அதே மாதிரி தான் இத்தனை சூழ்நிலைகளையும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்ததுனால தான் நீங்க இவ்வளவு போராட்டங்களையும் கடந்து வந்தீர்கள். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். பராக்கிரமசாலியே, உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்குமானா இன்னைக்கு அதை தூக்கி போட்டுட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இத்தனை சூழ்நிலைகளை நான் கடந்து வர என் தேவன் எனக்கு கிருபை கொடுத்தீரே, இத்தனை பாதைகளை கடந்து வர எனக்கு கிருபை கொடுத்தீரே, இத்தனை அவமானங்களை சகித்து வர கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்தீரேன்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவரை துதித்து அவருக்கு நன்றி செலுத்துங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, அப்பா, இந்த வேளையிலும் பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று அன்றைக்கு கிதியோனை பார்த்து சொன்னது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய நீர் நேசிக்கிற பிள்ளைகளை பார்த்து நீர் சொல்லுகிற இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நிறைய மக்கள் ஆண்டவரே உங்களுடைய சமூகத்துல வந்து நீங்க என்னோடு கூட இருந்திருந்தா நான் ஏன் இந்த போராட்டத்தை சந்தித்திருக்க வேண்டும் நினைக்கிறாங்க. அந்த பிள்ளைகளோடு கர்த்தர் இந்த நாளிலே பேசி இருக்கிறீங்க. உங்க வார்த்தையை தெளிவா நீங்க பேசி இருக்கிறீங்கப்பா. இந்த வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இடைப்படட்டும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள் மாறட்டும் ஐயா. என்னென்ன சூழ்நிலைமைகள் மத்தியில கடந்து போகிறாங்களோ நீர் அந்த பிள்ளைகளோடு கூட இருந்து அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்ல கர்த்தர் பலன் தரும்படி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கணும் ஐயா. இந்த பிள்ளைகளை இன்னும் அதிகமாய் பலப்படுத்துங்க. நீர் இன்னுமாய் உம்மா அந்த பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் என்பதை நிரூபிக்கிறதற்கான சூழ்நிலைகள் உண்டாகட்டும். அதற்கான வாசல்கள் திறக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.